மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் வருவாய் மாவட்ட பள்ளிகளுக்கு இடையிலான பாரதியார் தினவிழா போட்டிகள் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. போட்டியின் இறுதி நாளான இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே டேபிள் டென்னிஸ் போட்டி ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயது பிரிவுகளின் கீழ் நடைபெற்றன. இதில் மகளிர் டேபிள் டென்னிஸ் போட்டி ஒற்றையர் பதினான்கு வயது பிரிவில் ஸ்பார்டான்ஸ் பள்ளி முதலிடம் பெற்றது. சௌராஷ்டிரா பெண்கள் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. பதினேழு வயது பிரிவில் மாடல் பள்ளி முதலிடம் பெற்றது. சிஎஸ்ஆர் மெட்ரிக் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. பத்தொன்பது வயது பிரிவில் லே சாட்லியர் மெட்ரிக் பள்ளி முதலிடம் பிடித்தது. டிவிஎஸ் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. ஆடவர் டேபிள் டென்னிஸ் போட்டி ஒற்றையர் பதினான்கு வயது பிரிவில் சேதுபதி பள்ளி முதலிடம் பிடித்தது. டிவிஎஸ் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. பதினேழு வயது பிரிவில் டால்பின் பள்ளி முதலிடம் பிடித்தது. சேதுபதி பள்ளி இரண்டாம் இடம். பத்தொன்பது வயது பிரிவில் செயின்ட் பிரிட்டோ பள்ளி முதலிடம் பிடித்தது. செயின்ட் ஜான்ஸ் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. மகளிர் டேபிள் டென்னிஸ் போட்டி இரட்டையர் பதினான்கு வயது பிரிவில் ஸ்பார்டன்ஸ் பள்ளி முதலிடம் பெற்றது. செயின்ட் ஜோசப் பெண்கள் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. பத்தொன்பது வயது பிரிவில் லே சாட்லியர் மெட்ரிக் பள்ளி முதலிடம் பெற்றது. டிவிஎஸ் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. ஆடவர் டேபிள் டென்னிஸ் போட்டி இரட்டையர் பதினான்கு வயது பிரிவில் சேதுபதி பள்ளி முதலிடம் பெற்றது. பி கே என் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. அதேபோல் பத்தொன்பது வயது பிரிவில் ராஜன் மெட்ரிக் பள்ளி முதலிடம் பெற்றது. எம் எஸ் ஆர் மெட்ரிக் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் வரும் நவம்பரில் நடக்க இருக்கும் மாநில அளவிலான போட்டிகளில் மதுரை பள்ளி மாணவர்கள் சார்பில் கலந்து கொள்வர்.